புலித்தேவன் நடேசன் உட்பட்ட நூற்றுக்கணக்கானார்கள் வெள்ளக்கொடியோட இந்த பாதையால வந்தவைகள்.
ம்.
அதுக்கு பிறகு துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. அது எங்கேருந்து இன்னும் உயிரோட இருக்கணுமா இல்லையா ஒன்றும் தெரியல. இதை நீதி விசாரணை செய்யும் கொண்டு சொல்லி சார். மற்றது செம்மணி புதகுழி சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இப்ப வருஷங்கள் கடந்து போனதால பேசாம இருக்காம எங்கட எங்கட குடும்பங்கள் இந்த செம்மணி பாதையில காணாம போனவேன்றதை சொல்லணும்.
ம்.
ஏனென்றா செம்மணி காணாம போன காலத்துல ஆர்ப்பாட்டங்களை செய்தவ, தேடி திரிஞ்சவ எல்லாம் இப்ப அடங்கி போச்சுன்னா.
ம். ம்.
மற்றது செம்மணி புதகுழி சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இப்ப வருஷங்கள் கடந்து போனதால பேசாம இருக்காம எங்கட எங்கட குடும்பங்கள் இந்த செம்மணி பாதையில காணாம போனவேன்றதை சொல்லணும்.
ம்.
ஏனென்றா செம்மணி காணாம போன காலத்துல ஆர்ப்பாட்டங்களை செய்தவ, தேடி திரிஞ்சவ எல்லாம் இப்ப அடங்கி போச்சுன்னா.
ம். ம். போர்க்குற்ற விசாரணைகள் பற்றி மீண்டும் செய்திகள் அடிபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு 23ஆம் தேதி வர இருக்கின்றார். அப்ப வரும் பொழுது நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்யலாம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். யாழினியன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் யாழினியன்.
வணக்கம், நிகழ்ச்சி வாழ்த்துக்கள். எல்லோரும் சுகமோ?
மிகவும் நலமாக இருக்கின்றோம். சொல்லுங்கள். நீண்ட ஒரு பதிவையும் நிகழ்ச்சி.
ஓகே, நிகழ்ச்சி வாழ்த்துக்கள். உண்மை தாயகத்தின் தாயகம் வானொலி அந்த தாயக நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி தலைப்பை கொண்டு வருவதற்கு நன்றி.
ம். நிச்சயமா.
இன்றைய தலைப்பு வந்து அந்த ஐக்கிய நாடு சபையில இருந்து தூதுக்குழு வருகினம் அவைக்கு எப்படியான நடவடிக்கைகளை தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்கள் மேற்கொள்ளணும்னு கேட்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே?
அது மட்டுமல்ல, புலம்பெயர் மக்களும் தான். நாங்கள் இப்ப வந்து அதாவது இப்பொழுது ஒரு புதிய அரசாங்கத்தின் கீழ் புதிய ஒரு நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்தலாம், அந்த அளவுதான். அது யாராகவும் இருக்கலாம். ம்.
அதுல முக்கியமா இப்ப அந்த முள்ளிவாய்க்கால் இறுதி காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏனென்றால் அந்த இராணுவத்தை அதிகமா அழிக்கணும் அப்படின்ற தகவல்கள், அந்த சவப்பெட்டி 40,000 அப்படியான பிரச்சனைகள், அவை அனுமதி எடுத்துட்டினம் எந்த கொண்டுகளை போட்டும் இவைகளை அழிக்கலாம் என்று சொல்லி எல்லா நாடுகளுமே சேர்ந்து உதவிகளை செய்து அதிகப்படியாக எறிகணைகளை வீசி விமான குண்டுகளை வீசி மக்கள் அதிகம் படுகொலை செய்யப்பட்டதுக்கு ஆதாரம் இருந்தும் அந்த இறுதி போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்த நம்பியார் அந்த ஐக்கிய நாடு சபையிலிருந்து வந்தவராகும்.
ம். ம். ஆம்.
அவைகள் சுற்றி பார்த்தது கூட அந்த ஆதாரங்களை
கணவர் வந்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து பலர் வந்திருந்தார்கள். அந்த அது போன்றுதான் இப்பொழுதும் ஒருவர் வருகின்றார். அந்த அளவுதான்.
அப்ப அந்த ஆதாரங்களை அவர் வந்து எடுக்க தவறினாரோ இல்லைன்றால் இலங்கை அரசோட சேர்ந்து அதை மூடி மறைச்சிட்டு போயிட்டார் வெளியேறி. அதுக்கு பிறகு இராணுவம் என்னது அது எல்லாத்தையுமே சமநிலமாக்கி ஒரு பரந்த வெளியாக்கி வச்சிருக்குது.
ம். ம்.
போர் குற்றங்கள் நடந்ததுக்கான ஆதாரங்களை எல்லாம் அழிச்சு போட்டினான். அப்ப அதுல இப்ப சர்வதேச நீதிமன்றத்துல தாக்கல் செய்யலாது, இலங்கையில போர்க்குற்றம் நடக்க இல்லை, தமிழின படுகொலை நடக்க இல்லை என்று சொல்லி சுமந்திரன் சொல்றார் என்று சொல்லி பல வகையான குற்றச்சாட்டுகள் வந்துருக்கு. பல காலமா சொல்லி நம்ம எதிரணியல்.
ம்.
அப்ப அதுல வந்து அவர் சொல்றார் ஆதாரம் இல்லை, நிரூபிக்க ஆதாரம் இல்லைன்னு சொல்றாருன்னு சொல்லினோம்.
ம்.
ஆனால் அவர் மட்டும்தான் சட்டத்தரணி என்று இல்லைத்தானே இலங்கையில தமிழாக்களுக்கு நிறைய சட்டத்தரணிகள் இருக்கினோம்.
ம்.
அதுல முக்கியமா பங்கு பெற்ற அந்த இறுதியாக எங்களுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது என்னென்றா வெள்ளக்கொடி விவகாரம்.
ம்.
வெள்ளக்கொடி வந்து பசில் ராசபக்சவோட தொடர்பு கொண்டு கதைச்சிருக்கணும். கதைச்சு அந்த அவர் சொன்ன முடிவுகளை முள்ளிவாய்க்கால் களமுனை அறிவிச்சு நீங்கள் இந்த வழியாக வெள்ளக்கொடியோட வந்து சரணடையலாம், பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னதின் அடிப்படையில தான் அவர் புலித்தேவன் நடேசன் உள்ளிட்டாக சரணடைய வந்தவர்.
ம்.
அதோட கூடி சேர்ந்து வந்த பலருமே இப்ப இல்லை. அப்ப அவை சம்பந்தமான அந்த நீதி விசாரணை செய்யறதுக்கு ஈடுபட்டவையும் சட்டத்திறனியா இருக்கணும். அதை விட அந்த உத்தரவை கொடுத்தவரும் உயிரோடு இருக்கிறார் பசில்.
ம்.
அப்ப அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்தவைன்ற குடும்பங்கள் இப்பவும் இருக்கணும், அவைக்கு இன்னும் நீதி கிடைக்கல. அப்ப அந்த குடும்பங்கள் ஒரு மகஜரை தயாரிக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த வெள்ளக்கொடி விவகாரத்தை இவரோட தொடர்பு கொண்டு முடிவு செய்து முள்ளிவாய்க்காலுக்கு அறிவிச்சு எங்களுடைய ஆக்களை சரணடைய வச்சவ, ஆனா அவ எங்க உயிரோட இருக்கணும் அப்படின்னு தெரியல என்று கேட்கலாம்.
ம். நிச்சயமா.
மற்றது அந்த சம்பந்தப்பட்டவரும் கேட்கலாம். நான் பசிலோட கதைச்சேன், நான் கதைச்சு முள்ளிவாய்க்கால் களமுனைக்கு இந்த போராளிகளுக்கு சொன்னேன்.
ம்.
நான் அரசியல் துறை சார்ந்த ஜனநாயக வழியில வரக்கூடியவைக்கு சொன்னேன் நான்.
ம்.
ஆனால் அவ வெள்ளக்குடியில வந்தவ இன்னும் எங்க இருக்கணும்னு தெரியலன்னு இவரும் கேட்கலாம் இல்லையோ?
அதாவது நீங்கள் மறைமுகமாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதாவது சொல்லுகிறீர்கள், கஜேந்திரகுமார் அவர்கள் கேட்கலாம் என்று சொல்லுகிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாம், அவர் ஒரு வேறு ஒரு ஆளை அவரும் குற்றம் சாட்டுறார். நான் இல்லை இன்பேர் தான் செய்தவர் இன்னொரு ஆளை குற்றம் சாட்டுறார். அவர்கிட்ட பேர் நான் மறந்துட்டேன். நம்ம ரெண்டு பேர் இருப்பினம் என்றால் ரெண்டு பேருமே அதை கேட்கலாம், ரெண்டு பேருமே கேட்கலாம்.
ம். நிச்சயமா. அந்த நாட்களிலே வீராப்பு சொன்னவர்கள் அப்படி பேசினாங்கள், அவர்கள் தொடர்பில் இருந்து நாங்கள் தமிழர் விடுதலை புலிகள் தொடர்பில் இருந்தேன்னு சொல்லி. அப்படியானால் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான அதாவது ஆதாரங்கள் என்ன இப்பொழுது வந்து உயிரோடு இருக்கின்ற ஆதாரங்களை தான் நாங்கள் முதலில் கொண்டு செல்ல வேண்டும்.
இப்ப நான் பார்க்கல அவர் செத்ததுண்டு. அப்ப இருக்கிறாரா இல்லையா? இல்லைன்னா அவருக்கு என்ன நடந்தது?
ம்.
நான் இவரோட பசிலோட கதைச்சேன். அவர் சொல்லணும், அந்த தொடர்பு கொண்டவர் சொல்லணும். கொழும்பிலிருந்து பசிலோட தொடர்பு கொண்டு கதைச்சவர்.
ம்.
அப்ப அவர் சொல்லணும், நான் பசிலோட அவர் தொடர்பு கொண்டு பசிலோட கதைச்சதை சொல்ல வேணும். இப்படி சரணடைய ஏற்பாடு செய்யறத பசில் சம்மதிச்சுத்தான்
எல்லாரும் வந்தார்கள், சரணடைந்தார்.
கொழும்பிலிருந்து அந்த தகவலை கொழும்பில அந்த தகவலை முள்ளிவாய்க்கால் களமுனையை கொடுத்து புலித்தேவன் நடேசன் உள்பட்ட நூற்றுக்கணக்கானார்கள் வெள்ளக்கொடியோட இந்த பாதையால வந்தவைகள்.
ம். ம்.
அதுக்கு பிறகு துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. அவ எங்கேண்டி நம்ம உயிரோட இருக்கணுமா இல்லையா ஒன்றும் தெரியல. இதை நீதி விசாரணை செய்யும் கொண்டு சொல்லி குழுக்களட்ட சர்வதேச நீதிமன்றத்திலே அதை தாக்கல் செய்யலாம். 16 வருஷமா அதை செய்யணும் இல்லை.
ம்.
அப்ப செய்யணும் இல்லையாண்டால் அவைகள்ல ஒரு பிரச்சனை இருக்குது. அவைகள் தாங்களும் சம்பந்தப்பட்டிருக்கணும் என்ற மாதிரி தான் கிடக்குது. அப்ப அவையும் சம்பந்தப்பட்டவை அந்த ஈடுபட்டவை கேட்க இல்லை என்றால் அதை அந்த பொதுமக்கள் கேட்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த உயிரிழந்தவங்க
பொதுமக்கள்
அப்ப புலித்தேவன் குடும்பங்கள்
பலர் வந்து தாங்கள் சரணடையும் பொழுது தங்களுடைய கணவர், மனைவி, பிள்ளைகளை கையளித்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் இந்த காலப்பகுதியிலே கேட்கலாம் இவற்றை.
இப்ப பாதிரியார் குழுக்கள் கேட்கலாம், பாதிரியார் சரணடைஞ்சிருக்கிறார், அப்ப நிறைய போராளிகள் சரணடைஞ்சிருக்கிறார், அவன் குடும்பங்கள் கேட்கலாம்.
ம்.
இந்த அடிப்படையில தான் வெள்ளக்கொடியோட போனவ, இவைதான் தொடர்பில் இருந்தவ, ஆனா அவ கேட்கினம் இல்ல, சம்பந்தப்பட்டவ கேட்கினம் இல்ல, பசில நீதிமன்றத்துல கொண்டு போயினம் இல்ல. அப்ப எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தாங்கன்னு இந்த பொதுமக்கள் கேட்கலாம், அந்த உயிரிழந்தவன்ற குடும்பங்கள் கேட்கலாம் என்று சொல்லலாம்.
ம். ம். ம்.
என்ன நல்ல ஒரு சந்தர்ப்பம் இது, அது விடக்கூடாது, நழுவ விடக்கூடாது.
சரி. நிச்சயமா அது நழுவ விடாமல் இருக்க வேண்டும் என்றுதான் உண்மை.
மற்றது
இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு 25ஆம் தேதி மட்டும் பல நிகழ்ச்சிகள் அல்லது நேர்காணல்களை செய்ய இருக்கின்றோம். பார்ப்போம் எப்படி போகின்றது சொல்லி.
மற்றது இப்ப ஊடகங்களும் இதை முன்னிறுத்தி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
நீங்கள் கடிதம், அதாவது இப்ப நீங்க சொல்வது வந்து ஒரு கடிதம் அனுப்பலாம். அதே வேளையிலே அந்த இதில் ஈடுபட்டவர்கள் வந்து இது தொடர்பாக அவரை நேரடியாக சந்தித்து பேசலாம். வேறு என்ன நினைக்கின்றீர்கள்? வேறு என்ன விடயங்கள் செய்யலாம்?
நீங்க சொன்னது விளங்க இல்லை.
அதாவது இப்பொழுது ஏற்கனவே ஒரு நேயர் சொல்லியிருந்தார், நாங்கள் கடிதங்களை மகாஜர்களை எழுதி அனுப்பலாம், இது தொடர்பான விடயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்று சொல்லியிருந்தார். மற்றது நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அந்த காலப்பகுதியிலே உயிரோடு இருந்து இது தொடர்பாக பேசியவர்கள் நேரடியாக அவர்களை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி அல்லது அது தொடர்பாக போர்க்குற்ற விசாரணையை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லலாம் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். இதை விட வேறு என்ன செய்யலாம்?
வேற செய்யலாம். இப்ப ஜனநாயக போராளி கட்சியில இருக்கிறவைன்னு சொன்னவை என்னென்றால், தாங்கள் இந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அடுத்த கட்டமா போக இருந்தவ முதல் அணியில போனவைக்கு நடந்த விஷயத்தை அறிஞ்சு போட்டு இந்த தோட்டா சத்தங்கள் கேட்டது அப்படியான விஷயங்களை அறிஞ்சிட்டு அவை என்ன மக்களோட மக்களா சரணடைஞ்சு மீண்டு வந்தாக்கள்லாம் மிச்ச பேர் இஞ்சால வந்திருக்கிறான்.
ம். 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 ம்.
அப்ப அவையும் வெள்ளக்கொடியோட வந்திருந்தால் அவையும் முடிஞ்சிருப்பின. இதுல முக்கியமான காரணம் இருக்குது என்னென்றால், அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை அரசியல் துறை வந்து கைப்பற்றி விடக் கூடாதுன்ற வஞ்சகம் அங்க இருந்திருக்குது.
ம். அதுதான் அதுதான் உண்மை.
அப்படி கைப்பற்றிக்கணும்
அந்த அதாவது ஒரு அரசியல் துறை என்ற ஒன்று உருவாக்கப்பட்டு, தமிழ் விடுதலை புலிகளின் அரசியல் துறை என்று ஒன்று இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த பிளவுகள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து நிச்சயமாக அது அந்த சொற்படி நடந்திருக்கும். அப்ப ஆகவே அப்படி ஒன்று இல்லாமல் அந்த அரசியல் துறை ஒன்று உருவாகக்கூடாது என்பதிலே அவர்கள் மிகவும் திட்டமிட்டு செயற்பட்டிருந்தார்கள் என்று சொல்லலாம்.
அப்படித்தான் என்னன்னு சொன்னால், இப்ப அரசியல் துறை சார்ந்தவை தான் கூட்டமைப்பை வழி நடத்தினது.
ம்.
இவைந்த கருத்தை தான் பாராளுமன்றத்துல கூட்டமைப்பு பேசினது.
ம். ம்.
அப்ப இவையை அழிச்சு முடிச்சுட்டால் அதுக்குள்ள பிளவு வரும், அதுக்குள்ள பிரிவு வரும், அது ஒரு கட்டுக்கோப்பா இருக்காது. அந்த கட்டமைப்பு அழிஞ்சு போனா தான் எங்கட அரசியலை முன்னு கொண்டுலாம்ன்றதான் அங்க வஞ்சகம் இருந்திருக்குது. அது இப்பவே 16 வருஷத்துக்கு பிறகு சரியா தெரியுது. இந்த தலைமைக்குள்ளதான் வாங்கோ, இந்த கட்சிக்குள்ளதான் எல்லாரும் வாங்கோன்னு வழிகிட்டு நம்ம இப்பவே. அப்ப இது தூர்நோக்கு சிந்தனையோட செய்யப்பட்ட ஒரு சதி முயற்சி.
அதாவது நீங்கள் சொல்லுகின்றீர்கள் அப்படி என்று சொன்னால் இந்த செயற்பாடுகளை இடை நின்று செய்வதவர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கின்றது. அதாவது இவர்களை வஞ்சக முறையிலே கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், அப்படி செய்திருக்கின்றார் சொல்லுவார்கள், அப்படியா?
இல்ல இல்ல விலங்குல இருக்கா விட்டு விட்டு வருது சொல்லுங்க.
அதாவது நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை பார்க்கும் பொழுது இந்த இடையிலே நின்று இந்த சரணடைவதற்கான ஏற்பாடுகளை செய்தவர்கள் வந்து ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையிலே அவர்களை வரவழைத்து கொள்வதற்கான திட்டத்திலே அவர்களும் உடந்தையாக இருந்தார்கள் என்று சொல்லுகின்றேன்.
ஓமோ, ஏனென்றால் அந்த அரசியல் துறை சார்ந்தவர் மீண்டும் வரக்கூடாது. வந்துட்டால் வடகிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயத்தில் மக்களாலே மீட்டுக் கொள்ளப்படும்.
ம்.
கூட்டமைப்பும் நேர் நிலையில பயணிக்கும், பிரிவினைகள் இருக்காது. அது அரசியல் நீரோட்டத்துல சர்வதேசம் வரை சரியா பயணிக்கும். மக்கள பிரச்சனை சரியா கட்சிகளுக்கு அங்க வடகிழக்குல இடம் இருக்காது. விரும்பினா கூட்டமைப்போட இணைஞ்சு போகணும், இல்லை என்றால் நீங்க தனியாக எங்கேயுமே அங்க செயற்பட முடியாதுன்ற ஒரு கட்டமைப்பு அங்க வந்திருக்கும்.
ம்.
அதுதான் முக்கியம். அதை வந்து தன போராளிகளும் தன ஊடக சந்திப்புகள்ல சொல்லி இருக்கிறார்.
சரி, பார்ப்போம்.
முக்கியமா ஜன போராளிகளை சொல்லலாம் சொல்லியிருக்கிறார். மற்றது செம்மணி புதகுழி சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இப்ப வருஷங்கள் கடந்து போனதால பேசாம இருக்காம எங்கட எங்கட குடும்பங்கள் இந்த செம்மணி பாதையில காணாம போனவேன்றதை சொல்லணும்.
ம்.
ஏனென்றா செம்மணி காணாம போன காலத்துல ஆர்ப்பாட்டங்களை செய்தவ, தேடி திரிஞ்சவ எல்லாம் இப்ப அடங்கி போச்சுன்னா இப்ப தேடுறார்கள் முள்ளிவாய்க்கால காணாம கொடுத்தவ தான் தேடுகிறோம்.
ம். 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 ம்.
அப்ப எல்லாருமே இதுல இடம் பெறணும்.
செம்மணியில். ம்.
என்றால் இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலேருந்து கட்டம் கட்டமாக எங்கட சனம் காணாம போயிருக்கு. எங்கட காலம் படுகொலை செய்யப்பட்டது ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல.
நிச்சயமா.
எல்லாத்தையுமே பட்டியலிட்டு கொடுக்கறதுக்கு அங்கே ஒரு நீரோட்டத்திலே ஒரு அரசியல் கட்சி இல்லை.
ம்.
அந்த கூட்டமைப்புக்குள்ள இந்த போராளிகள் ஜன வழியில இந்த அரசியல் துறை சார்ந்த முக்கியஸ்தர்கள் வந்திருந்தா அவை இதுகளெல்லாம் செய்திருப்பினம்.
ம்.
ஒரு திட்டமிடல்கள் இருந்தது.
நிச்சயமா.
ஆனா அதையெல்லாம் செய்யறதுக்கு இப்ப அரசியல்வாதிகள் இல்லை. எல்லாரும் பாருங்க, இப்ப இந்த கடைசி தேர்தலையும் தேர்தலை முதல் சொல்லினோம் தமிழ் கட்சிகள் தமிழிடத்துல நாங்களே ஆட்சி அமைக்கணும், நாங்களே ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னவை. கடைசியில என்னது, தேர்தல் முடிஞ்சோடனே ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் பகைக்க கூடாதுன்னு எல்லாம் சொன்னது.
ம்.
தேர்தல் முடிஞ்சோடனே கதிர் ஆசையிலையும் இடம் பிடிக்கிற ஆசையிலையும் ஒருதரையும் ஒருதரையும் பகைப்படுத்தி மறுபடி துவங்கிட்டீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வசப்பாடுறதுக்கு இல்லையா?
ம். அது அது அரசியலிலே இதெல்லாம் சகஜமையான்னு சொல்ற அளவுக்கு வந்து விட்டார்கள். ஏன்னா கன விடயங்கள் நடந்திருக்கின்றது. இபிடிபியோடு ஒரு ஒரு ஒன்று கூடல், அதாவது இபிடிபியை சேர்த்து கொண்டதெல்லாம் வந்து பல விடயங்களிலே பல விஷயங்கள் நடந்திருக்கு. பார்ப்போம் மற்ற நேர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் சொல்லி.
அதே மாதிரி நான் சொல்லி விடுறேன், ஒருக்கா சொல்லி விடுறேன். 2 நாளை முதல்ல காண்டிவன் ஒரு பேட்டி கொடுத்தார் டான் தமிழ் டிவிலயோ இல்ல புரோஸ்டர் சொல்லி ஒரு ஊடகவியலாளர் கொடுத்திருந்தார்.
ம். ம்.
டானில இல்ல, அவர் சொல்றார் தங்கட கட்சி கொள்கையை ஏற்று வந்த டக்ளஸை தாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறாராம். நான் உங்களுக்கு வைபர்ல போறேன்னு தேவைண்டா கேட்டுப்பாரு அந்த ஒளி நாடாவை.
சரி, பார்ப்போம். நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி. மற்றும் லண்டன்ல இருந்து பாலா இணைந்திருக்கின்றார்.
நன்றி.
வணக்கம் பாலா.
வணக்கம் வணக்கம். நலமா இருக்கிறீங்களா?
நலமாக இருக்கின்றோம். சொல்லுங்கள். நீங்கள் நலமாக இருப்பீர்கள் நம்புகின்றேன். சொல்லுங்கள்.
இருக்கிற தொழில் தான் எப்பயுமே வேலையோட இருக்கிறோம்.
ம்.
மாடாக குடும்பத்துக்காக மாடாக உழைத்து ஊடாக செய்கின்ற தந்தையருக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக தந்தையர் தினம் லண்டன்ல இப்ப தந்தையர் தினம் என்று தானே எங்களுடைய ஆஸ்திரேலியாவிலே தந்தையர் தினம் வித்தியாசமான நாளிலே நடைபெறுவது வழமை.
ஆமாம்.
ஆகவே உலகின் முக்கியமான பல நாடுகளிலே இன்று தந்தையர் தினம். ஆகவே உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற அனைத்து தந்தையர்களுக்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் சார்பிலே இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி எல்லோருக்கும் உரித்தாகட்டும். அதுவும் அதாவது நீங்க இன்றைய தினம் கேட்டு இருக்கின்ற இந்த இது வந்து முதல் ஆரம்ப கட்டத்துல ஒரு நேரம் கூடியதை போன்று அந்த இதுகள் இப்ப இணையதளங்கள் இதுகள் இருக்கிறபடியா நாங்கள் அதனை இப்ப அனுப்புறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ம்.
அது ஆக்கபூர்வமா ஒரு விடயத்தை சொல்லி தமிழ்ல எழுதி அனுப்பணும்னு சொல்லி அதனால அதுக்கு அது செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு.
ம். ம். நிச்சயமா.
இங்கும் அமைப்புகள் இருக்குது, இப்ப டிசிசி இருக்குது, பிடிஎஃப் இருக்குது, இங்க கணக்கு அமைப்புகள் இருக்கு. நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் என்று சொல்லி ஒன்று இருக்குது. அவர்களுடைய ஆக்கபூர்வமான செயல்பாடுகளை எனக்கு தெரியல.
ம்.
ஆனா இது இது இதுவரை காலத்துக்கு பிறகு இது ஒரு மூன்றாவது முறையாக பான்கிமூன் போனதை பற்றி நீங்கள் ஒன்றும் அதை பற்றி நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்று அவர் வந்து உறவினர், நாட்டு உறவினர் என்றால் விஜய் நம்பியார் என்ற அவற்றை பாங்கி இந்த பிள்ளையை வந்து திருமணம் செய்திருக்கிறார். அவர்களுடைய உறவினர்கள் என்றபடியாக தான் அவர்கள் அந்த இது செய்தார்கள்.
ம்.
என்ன முறை இப்ப யாழினி என்று கூறியிருந்தார் வந்து கஜேந்திரகுமார் என்ற அந்த அதுல வெளியில வர வெள்ளப்பொடி விவகாரத்தை பற்றி.
ம்.
ஆனா இவரோட மட்டும்தான் அவர் தொடர்புல இருந்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்தியாவில இருந்து முற்று முழுதா வந்து ஆட்களை இல்லாம செய்யணும் என்ற அவர்கள் விடுதலை புலிகள் என்ற அந்த அமைப்பையே இல்லாம செய்யறதுக்கான போராட்டத்தை தான் இந்தியா விரும்பிய போராட்டத்தை தான் நாங்க செய்திருந்தார்கள். அவர்கள் கடைசி போராட்டம் முடிஞ்ச பிறகு கோத்தபாய ராஜபக்ச இந்தியாவினுடைய இதைத்தான் நாங்கள் இங்க செய்து கொண்டிருக்கிறோம் என்று போராடி நாங்கள் இதில் இதன்னாங்க. கடைசியா பிரபாகரன் குடும்பத்திலிருந்து ஒருவரையும் விடக்கூடாதுன்னு சொல்லி
உண்மை. ம். அது மட்டுமல்ல, அரசியல் துறையிலே இருப்ப ஒருவரையுமே விடக்கூடாது என்பதிலும் அவர்கள் புலித்தேவன் மற்ற எல்லோரையுமே. ம்.
அவர்கள் வழியில வரும்போது நடேசன் வந்து கண்மொழியோட கொடுத்து நேரடியாக அவர் அந்த இணைப்பில் தான் இருந்தவர்கள்.
ம்.
வெளிநாடுகள் எல்லாம் அவர்கள் பேச்சுவார்த்தையில தான் இருந்தாங்க.
ம்.
இங்கே இருக்கிற டிசிசி கூட கொடுத்து நாங்கள் வழிகிட போறோம்னு சொல்லி போட்டு போனோம். அப்ப ஒரே ஒரு மனுஷனை மட்டும் அவர்கிட்ட மட்டும் கேட்டுட்டு போவே இல்லை.
அது சரி.
தொடர்ச்சி அவர்கள் எல்லா இடம் அறிவித்து போட்டு தான் போனார்கள். அதாவது ஒரே ஒரு ஆளை திருப்பி திருப்பி நாங்கள் அதிலேயே சொல்றதால இதுல அவர்களுக்கும் இதுல சம்பந்தம் இருக்கின்ற முற்று முழுதாக கொலை செய்யணும் சொல்லி அந்த இதுல இருந்த மாதிரியான ஒரு கோட்பாடும் இன்னமும் வேறும் அதுக்கு சொல்றேன்.
ம். அதாவது யாழினியன் சொல்லுகின்ற விடயம் ஒருவரை மட்டும் நாங்கள் குறை, அதாவது அவரை மட்டும் போட்டு கொடுக்க கூடாது என்று சொல்கின்றீர்கள்.
அதாவது என்ன என்று சொல்லி சொன்னா, இப்ப இந்த ஜாலினியன் சொல்ற விடயம் சரியான விடயம் தான்.
ம்.
அவர் இங்க மட்டும் சொல்லல, அவர் நான் கதை கேட்கிறத கேட்டு இதே விடயத்தை சொல்லியிருந்தவர்.
ம்.
இங்க அடுத்த ஐஎல்சியிலேயும் அவர் கதை கேட்க நான் பார்த்து நான் அதே விடயத்தை சொல்லியிருந்தார். அது ஆக்கபூர்வமான விடயம். ஆனா எல்லாரையும் கொண்டு வரணும் இல்லையா?
ம். நிச்சயமா, நிச்சயமா.
யார் யார குற்றம் செய்தவர்கள் இந்த போர் குற்றம் என்றார்கள், இந்த இன படுகொலைய விசாரிக்கிறதுக்காக வருகின்றவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்னென்றால், அவர்கள் அதனை ஒரு இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லி ஒன்று இருக்கு, அது வந்து அவர்களுக்காகத்தான் அது இருக்கே தவிர இப்படியான எங்களுடைய இப்படியான நாடுகளுக்கான உதவிகள் அவர்கள் செய்யறதில்லை.
ம்.
அவர்கள் வந்து அந்த யூரோப்பியன் யூனியனுக்குள்ள இருக்கின்ற நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொல்லி நேட்டோ என்று சொல்லி அவர்கள் எல்லாம் போய் அதனை வந்து தீர்த்து வச்சு விடுவார்கள்.
ம்.
அவர்கள் பாருங்கள், எல்லா இடம் சண்டை நடக்குது.
ம்.
ஆனா நேட்டோக்குள்ள இதுக்குள்ள சண்டை நடக்குதா? அமெரிக்காவுல இவ்வளவு எல்லாம் நடக்குது, அமெரிக்காவுக்குள்ள சண்டை நடக்குதா?
ம். இல்ல.
இல்லை.
ம். ம்.
ஆனால் எங்க எங்க நடக்குது? அழிக்க வேண்டிய இடத்துல அவன் அழிச்சு கொண்டிருக்கிறான்.
ம்.
எங்க எங்க அழிக்கணுமோ அவன் அங்கங்க.
ம்.
நாங்கள் ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கள்.
ம்.
நாங்கள் அந்த எங்கள்கிட்ட என்ன இருக்கு? எங்களுக்கு அந்த கடல் வளத்தையும் அந்த இதையும் தவிர வேற எங்கள்கிட்ட இல்லை. எங்கள்கிட்ட இறால் பண்ணையும் பனையையும் கடலை நம்பி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நாங்கள் அந்த அவங்களுக்கு அங்க எடுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப அவனை நான் செத்தாலும் பரவாயில்லை.
ம்.
ஒரு கடைசியா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள யாரு UNHCR ICRC எல்லாத்தையும் வெளியில அனுப்பி போட்டு அவங்கள எல்லாரும் அடிச்சு கொல்ல போறான்னு வெளியில போய் தெரியலையா?
ம்.
அந்த நேரத்துல தான் இப்ப போர்க்குற்றம் வந்து அவங்க அதை வடிவா தீர விசாரிச்சாங்கன்னா எல்லாரும் இப்ப அந்த போராட்டத்துல பிரிட்டனுக்கே சம்பந்தம் இருக்குது. ராணுவ இது ஆலோசனை செய்திருக்கணும், கொடுத்திருக்கணும், அவையிலும் அங்க இயங்கி இருக்கணும் இப்ப வெளிவந்தது.
ம். ம்.
ஒரு விடயத்தை நாங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். என்னத்தை அப்ரிஷியேட் பண்ணணும்டா, இப்ப வந்திருக்கிற இந்த அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களை விட ஒரு ஒரு வித்தியாசமான முறையில நடக்குதுன்றதை நாங்கள் பார்க்கணும். என்ன அவங்க நல்லது செய்யறாங்க, கெட்டது செய்யறாங்க வேற விடயம்.
ம். ம்.
ஆனா இதுவரை காலமா இல்லாத சில விடயங்கள் அங்க நடந்து கொண்டு இருக்குது.
நிச்சயமா.
அதிபர்ல இருந்து கொலை செய்யப்பட்ட ஆட்கள்ல இருந்து யார் யார் இதென்னாண்டு இன்றைக்கு ராஜபக்ச ஃபேமிலியே நடுங்கி கொண்டிருக்கிறாங்களே, என்ன செய்யணும், அவங்களை அரெஸ்ட் பண்றாங்களோ இல்லையோ எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா இந்த போர்க்குற்றத்தை வெளியில கொண்டு வந்ததுக்கான ஒரு சில விடயத்தை நாங்கள் செய்ய வேணும்.
ம். ஆனால் இதிலே குறுக்கிடுவது மன்னிக்கணும் மேல.
இந்த 3000க்கு
ஆனால் இவர்கள் என்னதான் செய்தாலும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகள் மற்றது தமிழ் மக்களுடைய அந்த இனவாத சிந்தனை என்று வரும் பொழுது, இனங்களுக்கிடையான ஒற்றுமை என்று வரும் பொழுது அதிலே பின்னிக்கின்றார்கள். இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த போர்க்குற்றத்தை கொண்டு வருவதற்கு நிச்சயமாக துணை போவார்கள் என்று நம்ப முடியாது என்று சொன்னால் அவர்களும் இதிலே ஒரு பங்காளிகளாக இருந்தவர்கள்.
இல்ல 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 நீங்க வித்தியாசமான கோணத்துல நீங்க பாருங்க. நீ ஒரு விடயத்தை நீங்க சொல்லணும். இவங்க சிங்களவங்க தான், இவங்க சிங்களவங்க இனவாதிகள் தான் இல்லை என்று நான் சொல்ல இல்லை.
ம். ம்.
அவங்களால எங்களுக்கு எதுவும் நடக்க போறது இல்லை.
ம்.
நாங்கெல்லாம் இதை வெளியில கொண்டு ஓடும்.
ம்.
எங்களுக்கு தான் அப்படி, எங்களுக்கு பலம் இல்லை. எங்களுக்கு ஒரு அரசாங்கம் என்று இருந்தால் அது நடக்கும்.
ம்.
எங்க நடக்க, அதாவது இதை வெளியில கொண்டாந்து காட்டினாலே போதும். அப்ப இப்ப ஒரு ஒரு முதல் ஒருவர் சொல்லியிருந்தார், அவர்கிட்ட பேரை மறந்தவுடன், ஒரு எலெக்ஷன் வைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் இப்ப இவங்களோட சேர்ந்து வாழ்றதா இல்லைன்னா விலை போறதா தனியா நாடு போறதான்ற அந்த எலெக்ஷனுக்கு வரக்கூடிய அளவுக்கு இதை இனப்படுகொலையா காட்டணும்.
ம்.
இனத்தை படுகொலை செய்தவன் என்று காட்டோட போர்க்குற்றம் போர்க்குற்றம் என்று நாங்கள் சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இது இனப்படுகொலை செய்திருக்கான். குறிப்பிட்ட ஒரு 3 மைலுக்குள்ள கொண்டு வந்து வச்சு அவ்வளவு பேரையும் அடிச்சு கொண்டு போட்டு எல்லாத்தையும் கொலை செய்து ரோடு ரோட்டா பணங்களை ஒரு லட்சக்கணக்கில் கொண்டு போட்டு இவங்கள் வந்து பெரிய பெருமையோட அப்படி இருக்கிறத ஒரு நாள் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நான் மீண்டும் தொழில இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து மீண்டும் நன்றி.
நிச்சயமா. நன்றி, நன்றி. நிச்சயமா. சரி. இனப்படுகொலை தொடர்பான நல்ல கருத்துக்களை சரி.
நன்றி. ஆக்கப்பூர்வமான விடயத்தை சொல்றேன்.
நன்றி. வளம். ஆம். இனப்படுகொலை என்று சொல்வதுதான் சரியானது என்பது உண்மை. அது இனங்கள் இனத்தை ஒரு இனம் இன்னொரு இனத்தை அழிப்பதை இனப்படுகொலை என்று சொல்வதுதான் முறையானது. அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நாம் நேயர்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பரிமாறலாம். அதாவது நாங்கள் இப்பொழுது இந்த